இந்த உலகம் எவ்வளோ அழகானது, எவ்வளோ கலர்ஸு, எவ்வளோ இயற்கை காட்சிகள். ஒரு சவுண்டு ஆகட்டும், ஒரு பாட்டு கேட்குது, வந்து ஒரு இடத்துல காற்று அடிக்குது அப்படின் பொழுது, ஒரு தண்ணி இருக்குது, அருவி கொட்டுது, பாலைவனங்கள்னு சொல்லிட்டு எவ்வளவோ காரியங்கள் இருக்குது. ஆகாயத்தை அண்ணாந்து பார்த்தா அளவிட முடியாத மிக அற்புதங்கள்லாம் இருக்குது. இது எல்லாமே நம்ம உடம்புல பார்க்கக்கூடிய காரியங்களை பார்க்கும்போது கண். அப்போ என்ஜான் உடலுக்கு தலையே பிரதானம்னு சொல்லுவாங்க. அதில் கண்ணு ரொம்ப முக்கியம். இன்றைக்கி வந்து பார்க்கும்போது கண்ணில் வந்து 96 வகையான நோய்கள் வருதுன்னு சொல்லிட்டு அகத்தியர் நயன விதியில் அப்படின்ற ஒரு புத்தகத்தில் சொல்லப்படுதுன்னு சொல்லி பார்க்கணும். இந்த 96 நோய்களுக்கும் சித்த மருத்துவத்தில் மருந்து எழுதி வைக்கப்பட்டிருக்குது. அத்தனை மருந்தும் இன்றைக்கி வந்து பாரம்பரிய சித்த மருத்துவத்தினாலையும் பட்டதாரி சித்த மருத்துவத்தினாலையும் மக்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. அப்போ இந்த கண்ணில் என்னென்ன பிரச்சனை வருது, இது எளிமையாக மருந்தில் குணமாக்க முடியுமா, கண்ணில் பிரச்சனை வர்றதுக்கு என்ன காரணங்கள் இன்றைக்கி வந்து பாதகமாகவும் சாதகமாக இருக்குன்றது நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். என் அன்பு tamil சொந்தங்களே, mooligai Pasarai சேனல்லேருந்து உங்கள் தொடர்பு பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நல்லதொரு வாய்ப்பை கொடுத்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நான் பாரம்பரிய சித்த மருத்துவர் ஆனந்தபாபு பேசுகிறேன். அன்னைக்கு பார்க்கும்பொழுது சினிமா பார்க்கும்பொழுது நிறைய சினிமா பார்க்காத கண்ணு கெட்டு பேர் அந்த காலத்துல சொல்லுவாங்க. அதாவது வாரத்துக்கு 1-2 படம் பார்க்குறதுக்கே சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம 24 மணி நேரத்தில் நம்ம கூட இருக்கிறது மொபைல் ஃபோன். இன்றைக்கி வந்து பார்க்கும்போது எல்லாம் கம்ப்யூட்டர் பிசியில் வந்து சிஸ்டத்தில் வந்துச்சு. ஆஃபீஸில் போனீங்கன்னா லேப்டாப்பில், மொபைல் ஃபோனில், கம்ப்யூட்டரில் தான் இன்றைக்கி எல்லா ஒர்க்கும் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி கூகுள் மூலியமாக தான் தகவல் தொடர்பு பண்ணும் பொழுது அதை தவிர்க்க முடியாது. ஏன்னா இன்றைக்கி காலகட்டத்தில் அதெல்லாம் இல்லைனாக்கா வளர்ச்சின்றதே கிடையாது, டெவலப்மெண்ட்டே கிடையாது இன்றைக்கி. அப்போ அந்த ரேடியேஷன், அந்த ப்ளூ ரேஸ், இது அந்த வெளிச்சம் வந்து என்ன பண்ணுதுன்னா, தொடர்ந்து நம்ம அந்த சிஸ்டத்தை பார்க்கும் பொழுது, மொபைல் பார்க்கும் பொழுது கண் நம்ம சிமிட்ட மாட்டோம். அப்போ கண்ணு வந்து வறட்சி அடையுது. அதே சமயத்தில் எல்லாரும் 9 மணிக்கு படுத்து தூங்குறது இல்லை, 1 மணிக்கு 2 மணிக்கு பெட்ஷீட்டுக்குள்ளார வந்து மொபைல் ஃபோன் வச்சுக்கிட்டு ரொம்ப கிட்டத்தில் வச்சு ஹெட்ஃபோன் போட்டுட்டு கேட்கும் பொழுது காது நரம்பும் பாதிக்குது, கண்ணும் பாதிக்குது. ஏன்னா தொடர்ந்து நம்ம பார்க்கும் பொழுது நம்ம கண்ணு இமைக்க மாட்டோம். அப்போ கண்ணு வறட்சி அடைஞ்சு சூடாகும். அப்போ நைட்டு தூக்கம் கெடும் பொழுது உடம்புல பித்தம் ஜாஸ்தியாகி இயற்கையாகவே உடல் உஷ்ணமாகும்னு சொல்லி பார்க்குறோம். இது இந்த உஷ்ணம் வந்து கண்ணு நரம்பு பாதிக்கும். அது இல்லாத நிறைய இன்றைக்கி வந்து பார்க்கும்போது பொல்யூஷனில் நான் சாப்பிட்ற உணவில் குறிப்பாக அந்த கண்ணுக்கே உண்டான ஏ வைட்டமின் உயிர்ச்சத்து உணவே இன்றைக்கி இல்லை. ஏன்னா பாலில் ஏ வைட்டமின் இருந்தாலும் இன்றைக்கி இந்த பால் வந்து ஒரிஜினல் பாலை நமக்கு தெரியல. நமக்கு காய்கறிகளை அதிகம் விரும்ப மாட்டேங்கிறோம், நான்வெஜ் அதிகமாக நம்ம விரும்புகிறோம். இதெல்லாமே கண்ணுக்கு உண்டான உயிர் சத்தை கொடுக்கறதுல இன்னைக்கு இல்லைன்னு சொல்லி பார்க்குறோம். அப்புறம் கண் எரிச்சல், அது எண்ணெய் தேய்ச்சி தலை குளிக்கிற பழக்கம் இன்றைக்கி பெரும்பாலும் குறைஞ்சிக்கிட்டே வருது. தீபாவளி அன்னைக்கு குளிக்கிறாங்க, அதுவும் கூட கொஞ்சமாக வச்சுக்கிறாங்க. இன்றைக்கி கடையில் வந்து பார்க்கும்பொழுது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பேர் வச்சு ஒரு எண்ணெயெல்லாம் விற்கிறாங்க. அது எதுவுமே கண்டிப்பாக தலைக்கோ உடம்புக்கோ கண்ணுக்கோ பிரயோஜனமே கிடையாது. அது ஏன்னா அதுக்குன்னே முறையாக மூலிகைகள்லாம் போட்டு காய்ச்சின தைலம் இருக்கும் பொழுது ஒரு தைலம் 96 வகையான கண் நோய்களை குணமாக்கக்கூடிய மருந்துகளை நம்ம மத்தியில் இருக்குன்னு சொல்லி பார்க்கணும். அப்படி தான் ஒரு தயார் பண்ண பார்க்கும்போது இது வந்து பார்க்கும் பொழுது 96, அப்போ இதுக்கு பேர் தைலத்துக்கு பேர் 96 கேர் ஆயில்னு சொல்லுவாங்க. அதாவது அவ்வளோ ஒரு மூலிகை சரக்குகள் போட்டு இதை காய்ச்சின தைலத்தை வாரத்துக்கு ஒரு 2 நாள் அல்லது 3 நாள் தலைக்கு தேய்ச்சி நம்ம வந்து இளம் வெந்நீரில் குளிச்சு வரும் பொழுது இது தலையில் வைக்கும் பொழுது தலையில் இருக்கக்கூடிய, ஏன்னா மூளைக்கு நெருங்கின இடத்துல இருக்கக்கூடியதான் கண். அப்போ அந்த கண் சார்ந்த உஷ்ணத்தை குறைக்கும், கண்ணில் இருக்கக்கூடிய பலவீனத்தை குறைக்கும், கண் எரிச்சல், கண்ணில் பூளை வர்றது, பார்வை குறைபாடு, தூர பார்வை, கிட்ட பார்வை, இதுக்கெல்லாமே இன்றைக்கி நிறைய சொட்டு மருந்து சொல்கிறாங்க. ஆனால் அதை காட்டிலும் நரம்பு மண்டலம் பாதிக்கப்படும் பொழுது, கண் வறட்சி அடையும் பொழுது, கண் எரிச்சலாகும் பொழுது, அந்த விஷன் பார்வை வரும் பொழுது அது உள்ளுக்கு மருந்து எடுக்கணும். அதாவது அந்த மருந்து உள்ளுக்கு போகும் பொழுது தான் நல்லா பலன் கொடுக்கும்னு சொல்லி பார்க்குறோம். அப்படிப்பட்ட ஒரு மருந்து தான் தைலம் தான். இந்த தைலத்தை வந்து தலைக்கு வெளிப்புறமாக இருக்குது. உள்ளுக்கு வந்து என்ன வகையான பாதிப்புகள் அவங்களுக்கு கண்ணில் வந்து குளோக்குமாவா, இல்லை கண்ணில் வந்து கேட்டாக்ட் இருக்குதா, இல்லை வந்து பார்க்கும்பொழுது வேறு என்ன நரம்புல குறைபாடு இருக்குது. ஏன்னா கண்ணு நரம்புல வெரிகோஸ் வெயின் வரும், கேள்விப்பட்டிருக்கீங்களா? எப்படி காலில் வருதோ, எப்படி விதைப்பையில் வருதோ, கண்ணு நரம்புல வெரிகோஸ் வெயின் வரும். அப்படியே சுருண்டுக்கிட்டு ரத்தம் கட்டிக்கும், சைடு விஷன் மாறியும். அதுக்கு வந்து பார்க்கும்போது அந்த எந்த வகையான பாதிப்பில் கண் நோயில் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உள் மருந்து இருக்குது. இப்போ நான் காட்டுறது வந்து வெளிப்புறமான ஒரு தைலம். முடிஞ்ச வரையிலும் 96 வகையான நோய்களை குணமாக்கக்கூடிய ஒரு தைலம். இது சிறு வயசுலேருந்தே தடுத்துட்டு வந்துட்டாங்கன்னா அவங்க கண்ணாடி போட வேண்டிய அவசியமாக இருக்குது, அது கண்ணு பிரச்சனை வராது. என்னதான் நம்ம மொபைல் கூட வாழ்ந்துட்டு இருந்தாலும் ஒரு லிமிட்டேஷன் வச்சுக்கலாம். ஒரு மணி நேரம் பார்க்குறீங்களா, ஒரு அரை மணி நேரம் மொபைலை வச்சுக்கிட்டு இருட்டை பாருங்கள், தூரமான ஏன்னா கிட்டேயே பார்த்துட்டு இருக்கிறோம், தூரமாக இருக்கிறத கொஞ்சம் நேரம் பார்க்கணும். அப்போ கண்ணுக்கு சில பயிற்சிகள்லாம் இருக்குது. அந்த பயிற்சியில் எடுக்கும் பொழுது நிச்சயமாக அந்த கண் பிரச்சனை சரியாகும். அடுத்து பார்க்கும் பொழுது இன்றைக்கி கடைகளில் நிறைய கண்மை விற்கிறாங்க. அதில் முழுக்க முழுக்க கெமிக்கலும் வேக்ஸும் இருக்குது. அது எந்த விதத்துலையுமே கண்ணுக்கு வந்து நன்மை பண்ணாது, கண்ணுக்கு அழகை கொடுக்கும், ஆனால் ஆபத்தானது. ஆனால் பார்க்கும் பொழுது நம்ம குறிப்பாக முருங்கை விதை எண்ணெய், அப்புறம் பார்க்கும் பொழுது முருங்கை பூச்சாறு, கரிசலாங்கண்ணியை வச்சு நம்ம செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கண்மை. இந்த கண்மையை பார்க்கும் பொழுது இதுவும் கண்ணில் வரக்கூடிய பார்வை குறைபாடு, கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்ணில் வரக்கூடிய 96 வகையான நோய்களையும் வராமல் தடுக்கக்கூடியது இது. இது பார்க்கும் பொழுது பெண்கள் மட்டும் இல்லை, ஆண்களும் வைக்கலாம். ஆண்களை பகலை வச்சுட்டு போக முடியாது பார்த்தீங்களா? அதெல்லாம் என்ன பண்ணலாம்னா கொஞ்சோண்டு, அதாவது அப்படி கொஞ்சம் கையில் எடுத்து கீழ் ரப்ப இருக்குது பார்த்தீங்களா இமையில், அந்த அதில் இரவு நேரத்தில் பூசிக்கலாம். இரவு நேரத்தில் பூசும் போது என்னாங்கன்னா கண்ணு நல்லா குளிர்ச்சி அடையுதை நீங்கள் உணரலாம். கண்ணில் எரிச்சல், தண்ணி வடிகிறதெல்லாம் நல்லா குணமாகும். அந்த பார்வை, அதாவது கிட்ட பார்வை தூர பார்வைக்கு தொடர்ந்து நீங்கள் வச்சுட்டு வரும் பொழுது மிக அற்புதமாக குணமாகும்னு சொல்லி பார்க்குறோம்.
இதே மாதிரி பெண்களும் வெளியில் போகும்போது வச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைகளிலிருந்தே இந்த மூலிகை இதில் வந்து பார்க்கும்பொழுது மெழுகோ இல்லை கெமிக்கலோ ரசாயனமோ எந்த வித தீமையான 100% 100க்கு 100 மூலிகைகளால் செய்யப்பட்ட கண்மை இது. இந்த கண்மை சின்ன குழந்தைகள் வச்சுட்டு வரும் பொழுது அவங்களுக்கு பார்வை குறைபாடு அல்லது கண் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே வராதுன்னு சொல்லி பார்க்குறேன். ஏன்னா இன்றைக்கி நம்ம குழந்தைங்களுக்கு வந்து திருஷ்டி போட்டு வைக்கிறோம், கண்ணுக்கு மை வைக்கிறோம், அதெல்லாம் எல்லாமே செயற்கையானது, எந்த விதத்துலையுமே அது நன்மைக்கு வராது. நிறைய பேருக்கு அது அலர்ஜி ஆகுதுன்னு சொல்லி பார்க்குறோம். எந்த விதத்துலையுமே எல்லா வகையான தோலுக்கும் ஏற்படக்கூடியது, எந்த அலர்ஜியும் உண்டு பண்ணாது. நான் சொன்ன மாதிரி ஆண்கள் வந்து இரவு நேரத்தில் வச்சுட்டு படுத்து தூங்கும் பொழுது உங்களுக்கு அந்த கண் எரிச்சல், கண்ணில் போல கட்டுறது, கண் செவந்து போகிறது, கண் உறுத்துறது, கண் வறட்சியாகுது, எல்லாத்தையும் குணமாக்கக்கூடிய இந்த மூலிகை கண்மை. நான் சொன்ன மாதிரி இந்த 96 அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை தைலத்தையும் இந்த கண்மையும் தொடர்ந்து நீங்கள் உபயோகப்படுத்தி வரும் பொழுது கண் சார்ந்த பிரச்சனைகள் 96 வகையான நோய்களையும் அற்புதமாக குணமாகும் சொல்லி பார்க்குறோம். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, நம்ம உடலில் உச்சியிலிருந்து பாதம் வரை இருக்கக்கூடிய நூனதமான எந்த உறுப்புகளையும் நூனதமான வியாதிகளையும் குணமாக்கக்கூடிய அற்புதமான மருத்துவ முறைகள் தான் நம்முடைய பாரம்பரிய சித்த மருத்துவர்கள். இது அந்த காலங்காலமாக 1000 ஆண்டுகள் நம்ம தொடர்ந்து இதை பயன்படுத்தி வரும் பொழுது இன்றைக்கி என்ன பண்ணுறோம்னா நவீனன்றதுனால என்ன ஆகுன்னா இதை விட்டு நம்ம அவாய்ட் பண்ணுறோம், இதை விட்டு விலகுறோம், இதை கேலி பண்ணுறோம், பரிகாசம் பண்ணுறோம், இந்த பாரம்பரிய மருத்துவத்தை ஒதுக்குறோம். அதனால் என்ன ஆகுதுன்னா நமக்கு நன்மைகளை தேடி போகாமல் நன்மை விட்டு ஓடி போகிறோம். நம்ம இந்த பாரம்பரிய மருத்துவத்தையும் அந்த உணவு முறைகளையும் நீங்கள் தேடி வாங்க. எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கண் சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நம்ம குணமாக்க முடியும். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.